சூப்பராக மணக்க மணக்க நம்ம pallipalayam chicken ரெடி ஆயிடுச்சு. என்னடாப்பா மசாலா பொடி இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, இது டேஸ்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இதை விட ஒரு ருசியான சிக்கன் ரெசிபியே இல்லைன்னு சொல்லுவேன். எனக்கு தினம் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தா கூட சலிக்காமல் சாப்பிடுவேன். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பள்ளிபாளையம் சிக்கன். அதுவும் நாட்டுக்கோழி வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா மசாலா ஒன்றுமே கிடையாது. அஞ்சே பொருட்களை வச்சு எப்படி இந்த பள்ளிபாளையம் சிக்கன் செய்யறதுங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா விறகடுப்புல செய்யறது தான். அதுதான் ஒரிஜினல் டேஸ்ட் வரும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு விறகடுப்பு வச்சு செய்யற மாதிரி ஃபெசிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக அதில் செய்யுங்க. இன்னைக்கு ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். ஸோ இதில் தான் செய்ய போகிறோம். நாட்டுக்கோழியை நல்லா தயிர் ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு தண்ணி இல்லாமல் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சிருக்கேங்க. ஸோ இன்னைக்கு நானும் நம்ம டீமில் இருக்கிற செந்தாமரை அண்ணாவும் தான் செய்ய போகிறோம். ஸோ உங்களுக்கு அண்ணாவை நல்லாவே தெரியும். நம்ம டீமில் இருக்கிறவங்க தான். அண்ணா வந்து கேரளாவில் இருக்காரு. ஸோ நானும் இப்போ லீவுக்காக கேரளாவுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி விறகு அடுப்புல செய்ய போகிறோம். நான் ரொம்ப நாளாக சேர்த்து வச்ச ரெசிபின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வரும்போது நாட்டுக்கோழி கிடைக்கும், அது அடுப்புலையும் செய்யறதுக்கு வசதி இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கணும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அடுப்பு பற்ற வச்சாச்சு. நமக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்த்துடலாங்க. நாட்டுக்கோழி சிக்கன் ஒரு கிலோ, அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து அதை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடய இருபது காஞ்ச மிளகாய் எடுத்து ரெண்டாக கிள்ளிட்டு அதில் இருக்கிற விதையை எடுத்துட்டு வச்சுருக்கேங்க. ஸோ இதுக்கு நான் கடலை எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். கடலை எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே செஞ்சு பார்த்துருக்கேன், கடலை எண்ணெயில் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதோட மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன், கல் உப்பு தேவையான அளவு. இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். நம்ம அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டி வச்சாச்சுங்க. மண் சட்டியில் செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய் ரொம்ப நிறையாலாம் பிடிக்காதுங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய் இதிலே போட்டுடலாம். நான் இருபது மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சும் போட்டுக்கலாம். பட் இருபது மிளகா போடும்போது கரெக்டாக இருக்கும். இதிலே கொட்டிடலாம். மிளகா போட்ட உடனே எடுத்து வச்ச வெங்காயத்தையும் கொட்டிடலாங்க. நான் வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கிளறி கொடுத்துடலாங்க. இந்த வெங்காயம் பாதி வதங்கினா போதும், மீதி கறியோடு சேர்த்து இது நல்லா வதங்கிடும். இந்த சிக்கனில் நான் சொல்கிறது தவிர மீதி எந்த மசாலா பொடியும் போடக்கூடாது. இதில் இஞ்சி பூண்டு போடக்கூடாது, தனியாக மிளகா பொடி போடக்கூடாது. ஒரு சிலர் இஞ்சி பூண்டு போட்டும் செய்வாங்க, தக்காளி போட்டு செய்வாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் செய்கிற மாதிரி ஸ்டைலில் செய்யுங்க.
சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் டேஸ்ட் இதுதான். வெங்காயம் நல்லா பாதி வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இனிமேல் நம்ம chicken போட்டுடலாம். ஒரு கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். இதோட கட்டிங் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும், அப்பதான் சீக்கிரமும் வேகும். பள்ளிப்பாளையம் சிக்கன்னாலே இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கணும். இப்போ chicken இதிலே கொட்டிடலாம். அடுத்தது மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் இப்போ கொட்டிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாம். எப்பயுமே ஒரு கிலோ சிக்கனுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டால் கூட போதும். பட் இது நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் சேர்த்தும் போடணும். அது மட்டும் கிடையாது, இந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மஞ்சள் பொடி அதிகமாக போடணும். இது நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த எண்ணெயிலே இந்த சிக்கனை நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பணல் மீடியமாக வச்சுக்கணுங்க. இது நாட்டுக்கோழியில் செஞ்சால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நாட்டுக்கோழி கிடைக்கலன்னா நீங்கள் கறிக்கோழியிலே இந்த மாதிரி செய்யலாம். என்னடாப்பா மசாலா பொடி இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, இது டேஸ்ட் நல்லா இருக்குமா அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இதை விட ஒரு ருசியான chicken ரெசிபியே இல்லைன்னு சொல்லுவேன். பாருங்க, சிக்கன்ல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதை குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். சிக்கன்ல இருந்த தண்ணிலாம் நல்லா வத்த ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். சிக்கனும் வேகணும், இந்த மிளகாயும் இன்னும் நல்லா வேகணும். ஸோ இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த chicken வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கணுங்க. நீங்கள் கறிக்கோழியில் செய்கிறதா இருந்தால் தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சா போதும். இது நாட்டுக்கோழிங்கிறதுனால நான் தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றிருக்கேன். அதாவது கொஞ்சம் சிக்கனில் முக்கால்வாசி முழுகிற மாதிரி ஊற்றிருக்கேங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வேக டைம் ஆகும். அவ்வளோதான். இன்னும் நான் இது வரைக்கும் உப்பே போடல. chicken முக்காவாசி வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே, க்ளோஸ் பண்ணியாச்சு. மீடியமான அனல்லி இந்த chicken வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இடையில இடையில கிளறி கொடுக்கணும்.
A few minutes later.
தண்ணி நல்லா முக்காவாசி சுண்டிடுச்சு, கறியும் முக்காவாசி வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு நான் ஒரு டீஸ்பூன் போடுறேன். கல் உப்பு தான் போடணும், அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். கிளறி கொடுத்துடலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். நான் இந்த நெருப்புலேயே வேக விட போகிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தணும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இன்னும் பத்து நிமிஷத்துக்கு இப்படி கம்மியான தீயிலே வேகட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
Ten minutes later.
இப்போ நம்ம chicken பார்க்கலாம். நல்லா தண்ணிலாம் வத்திடுச்சு, சிக்கனும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஊற்றும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் ஊற்றுறது ஆப்ஷனல் தான், பட் ஊற்றி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுவும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். திரும்பவும் மூடி வச்சிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம chicken பார்க்கலாம். வா, அவ்வளோதாங்க, நம்ம chicken முடிவுக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்க, எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு வந்துருச்சு இல்லை. ஸோ இதுதான் சரியான பதம். அப்படியே லேசாக ஒரு கிரேவியோடு இருக்கணும். ஸோ எந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கணுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி கண்டிப்பாக போடக்கூடாது. பட் என்னை பொறுத்த வரையிலும் இதுக்கு கருவேப்பிலையும் போடக்கூடாது. ஸோ நான் போடவே இல்லை. அவ்வளோதாங்க. இனிமேல் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. நான் ரொம்ப நாளாக நாட்டுக்கோழியில் உங்களுக்கு பள்ளிபாளையம் சிக்கன் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சேன். இங்கே வில்லேஜுக்கு வந்ததுக்கப்புறம் செய்யலாம்னு நினச்சேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கெல்லாம் என்ன கேட்டால் டிப்ஸே வேணான்னு நான் சொல்லுவேன். இதுக்கு நம்ம போட்ட அஞ்சு பொருட்கள் தான் ரொம்ப முக்கியம். இது குறைஞ்சது ஒன்றரை டு ரெண்டு மணி நேரம் வெந்திருக்குன்னு சொல்லலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்படியே டைம் கொடுத்து தான் வேக வச்சேன். ஏன்னா இது நாட்டுக்கோழியில் செய்யும் போது தான் அந்த சுவை வரும். நல்லா சுண்டி சுண்டி வேகுது பார்த்தீங்களா? ஸோ அப்போ தான் அந்த ருசி கிடைக்கும். எலும்பு இல்லாமையும் செய்யலாம், எலும்போடையும் செய்யலாம். பார்த்தீங்களா, நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் அப்படியே கசிஞ்சு மேலே வந்துருச்சு. இதில் பெருசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரேவிலாம் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நல்லா சுடு சாதத்தில் போட்டு இது பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாம். இதில் மெயினாக நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உப்பு. உப்பு வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நல்லா இந்த மாதிரி வத்திட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கூடுதலாக தெரியும். ஸோ அதனால உப்பு வந்து ரொம்ப கம்மியாக போடுங்க. இந்த மாதிரி இறக்கும் போது லாஸ்ட்டாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் போட்டுக்கணும். பார்க்கும்போதே எப்படி இருக்கு பாருங்க, சும்மா சான்ஸே இல்லை. இந்த சிக்கனும் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். இப்போ ஒரு பீஸ் உடச்சி காட்டுறேன் பாருங்க. ஓ my God, இங்கே பாருங்க. அதே மாதிரி கொல கொலன்னு போயிருக்காது, நல்லா பதமாக நெத்தாட்டம் வெந்திருக்கும். இந்த சிக்கனை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னதான், இந்த அஞ்சு பொருட்களை தவிர வேற எது போட்டாலும் இப்போ நான் சொல்கிற டேஸ்ட் உங்களுக்கு வராது. இதுக்கு கடுகு போடக்கூடாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடக்கூடாது, மிளகா பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஈவன் கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாமே போடக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வரலாம். பட் ஒரே ஒரு வாட்டி என்னை நம்புனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அப்படியே அமிர்தமாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேன். அது கடலை எண்ணெயில் செய்யணுங்க. அப்பா அந்த எண்ணெயோட ஃப்ளேவருக்கும் இதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நல்லா நிறைய போடணும், காஞ்ச மிளகாயும் போடணும். சின்ன வெங்காயத்துலேருந்து ஒரு இனிப்பு தன்மை வரும், அது இந்த காஞ்ச மிளகாய் நல்லா இழுத்துரும். ஸோ ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த பள்ளிப்பாளையம் நாட்டுக்கோழி சிக்கனை நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடுவோம். இதே நம்ம வந்து பிராய்லர் கோழியில் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இது வந்து நல்லா உடஞ்சிரும். ஆனால் ட்ரை பண்ணலாம். பட் இந்த நாட்டுக்கோழியில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே வராது. அப்படியே ஒவ்வொரு கறியும் எப்படி இருக்கு பாருங்க. ஓ my God, எனக்கு தினம் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தா கூட சலிக்காமல் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படியே இதுலேருந்து எண்ணெய் வரணும். அந்த எண்ணெய் இந்த கறியோடு போட்டு சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடும் போதும் அப்படி இருக்கும். அந்த நாட்டுக்கோழிக்குன்னு ஒரு வாசம் இருக்கும்ல, அது இதில் இருக்குது. நாட்டுக்கோழியில் இருக்க ஸ்மெல் தெரில, வாசம் தான் இருக்குது. நினைக்கலாம் தக்காளியே போடலையே, இதில் புளிப்பு இருக்குமா இருக்காதான்னு. அந்த மிளகாயிலேருந்தே அந்த புளிப்பு வரும்னு நான் சொல்லுவேன். ஸோ காஞ்ச மிளகாய் நிறைய போட்டிருக்கோம், அதுலேருந்து ஒரு புளிப்பு வரும். மிளகாயிலேருந்து புளிப்பான்னு நினைக்கலாம். பட் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க, உங்களுக்கு புளிப்பு தேவைன்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஸோ அந்த ஸ்டைலில் தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க.
ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஈவன் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயே Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until and see you, bye bye, love you all.